Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே பல்வேறு ATMகளை குறிவைத்து திருடக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொள்ளை கும்பலை தான் இன்றைய தினம் தமிழ்நாடு காவல்துறையானது கைது செய்துள்ளது. இது பற்றிய ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது இந்த தீரன் அதிகாரம் ஒன்றுன்ற ஒரு திரைப்படத்தை நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. நடிகர் கார்த்தி அவங்க நடித்த படம். அதுல பார்த்தீங்கன்னா அந்த வடமாநில கொள்ளை கும்பலை பத்தின ஒரு கதைக்களமா இருக்கும் அந்த படத்துல. அந்த படத்தில் இருப்பது போன்றே உண்மையாகவே ஒரு கொள்ளை கும்பலானது இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ATM இயந்திரங்களை குறிவைத்து அங்கு அதில் இருக்கக்கூடிய பணத்தை திருடக்கூடிய ஒரு கொள்ளை கும்பல் ஒட்டுமொத்த இந்தியாவில் பல்வேறு இடத்தில் இது போன்ற குற்றச்சம்பவங்களை செய்து கொண்டுள்ளது. இந்த கொள்ளை கும்பலானது நேற்றைய தினம் கேரள மாநிலம் திருச்சூர் பகுதியில் 3 ATMகளை கொள்ளையடித்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த கேரள போலீசானது இவர்களை பிடிப்பதற்காக அவர்களை துரத்தி வந்துள்ளது. ஆனால் அவர்கள் அங்கு பிடிபடவில்லை. கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியில் ஒரு சோதனை சாவடி, அதாவது செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்டை வந்து தடுத்து நிப்பாட்ட பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே நிற்காம அவங்க செக் போஸ்ட்டை உடைச்சிட்டு வந்திருக்காங்க. இதை பற்றி பார்த்தீங்கன்னா கேரளா போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொள்ளை கும்பலானது தப்பித்து தமிழ்நாடு பக்கம் வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. எதர்ச்சியாக நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் குமாரபாளையம் என்ற ஒரு இடம், நாமக்கல் மாவட்டத்தில் குமாரபாளையம் என்ற ஒரு இடத்தில் ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது இந்த வேனானது தட்டி சென்றுள்ளது. அதாவது கண்டெய்னர் லாரி, வேன் கிடையாது, ஒரு கண்டெய்னர் லாரி. என்னடா இப்படி இடிச்சிட்டு நிற்காம போறானேன்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து பின்னாடியே சேஸ் பண்ணி போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சினிமா பாணி கூட தோத்துற அந்த அளவுக்கு அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு ஊடகத்தில் நம்ம பார்த்தோம். அவ்வளோ அருமையாக வந்து சேஸ் பண்ணி போய் அந்த கொள்ளையர்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. கொள்ளையர்களை பிடிச்சிட்டு என்ன அந்த மாதிரி இடிச்சிருக்கீங்க என்னன்னு கேட்டுட்டு இருக்கும்போது விசாரிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தா அது ஒரு வடமாநில வண்டி, அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தை ரிஜிஸ்ட்ரேஷனாக கொண்ட ஒரு வண்டி. சரி, இவங்களை கூட்டிகிட்டு போய் நம்ம நாமக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காண்டி இவங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியிலேருந்து ஒரு சத்தம் வந்துகிட்டே இருந்திருக்கு. என்ன வண்டியில ஒரு வித்தியாசமா சத்தம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு உடனே அந்த வண்டியை வந்து நீங்கள் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நிப்பாட்டி முதல்ல பின்னாடி இருக்க கண்டெய்னரை திறங்கன்னு சொல்லி காவல்துறையினர் கேட்டிருக்காங்க. அந்த டிரைவர் வந்து கொஞ்சம் மழுப்பியிருக்கார், இல்லை அதை முடியாதுன்ற மாதிரி. ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை நீ திறந்தாவன்னு சொல்லி திறக்க சொல்லையில பார்த்தா அந்த வாகனத்துக்குள்ளேருந்து ஒரு 2 பேர் ஒரு ஆயுதங்களோட வந்திருக்காங்க. அந்த 2 பேர் என்ன பண்றாங்கன்னா காவல்துறையினரை தாக்கிட்டு தப்பிச்சோட முயன்றிருக்காங்க. அந்த டிரைவர்கிட்ட உடனே சொல்றாங்க, நீங்க வந்து தப்பிச்சு போயிருங்க அப்படின்ற மாதிரி அவங்க மொழியில சொல்லியிருக்காங்க. உடனே அந்த டிரைவரும் தப்பிச்சோட பார்த்துருக்காரு. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காடு, அதாவது நேஷனல் ஹைவே, அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காடு. அதுல வந்து அந்த தப்பிச்சு ஓட முயன்றவர் வந்து தமிழ்நாடு காவல்துறையானது போய் பிடிக்க போறப்ப அதுல ஒருத்தர் ஒரு ஆயுதம் வச்சிருக்காரு பையில. அந்த ஆயுதத்தை எடுத்து தாக்க போறப்ப அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் வந்து கன்னை எடுத்து ஷூட் பண்ணிடுறாரு ஒருத்தர். ஒருத்தர் வந்து சம்பவ இடத்துல வந்து என்கவுண்டர் ஆயிருது. இன்னொருத்தரை பிடிக்க போறப்ப அவரும் வந்து தாக்க முயல்றாரு. அப்படிங்கிறப்ப அவங்க காலில் வந்து ஷூட் பண்றாங்க.
கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த சம்பவங்கள்லாம் நடைபெறுது. சரி, அப்படி என்னதான் இருக்குன்னு அந்த கண்டெய்னர் திறந்து பார்த்தா உள்ள வந்து ஒரு கிரிட்டா கார் இருக்கு, ஹோண்டா கிரிட்டா கார் ஒன்று அங்கே இருக்கு. அந்த காரை திறந்து பார்த்தாதான் காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியே. அந்த கார் முழுமைக்கும் கட்டுக்கட்டாக பணங்கள், அதாவது ATM மிஷின்ல வைக்கக்கூடிய பணங்கள். அந்த சம்பவ இடத்துல வந்து அந்த குற்றவாளிகளை வந்து கைது செய்யறாங்க. அவங்கள கைது செய்ததுல அந்த காலில் சுடுபட்ட அந்த குற்றவாளியை கொண்டு போய் சேலம் அரசு மருத்துவமனையில வந்து அனுமதிக்கிறாங்க. சரி, இவங்க மேல வேற ஏதாவது கேசஸ் இருக்கான்னு பாக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க இவங்க மேல ஏதாவது கேஸ் இருக்கான்னு பாக்குறாங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல கூட இவங்க மேல எந்த ஒரு குற்ற பின்னணியும் கிடையாது. சரின்னு இந்த கும்பலை தொடர்ந்து இவங்க வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த விசாரணையின் போது பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து காவல்துறைக்கு கிடைக்குது. இவங்க வந்து இந்த ATM மட்டும் குறி வச்சு கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளை கும்பல். இந்த கொள்ளை கும்பலானது ஹரியானா மாநிலத்தை சார்ந்த ஒரு கும்பல். இந்த கொள்ளை கும்பலுக்கு பேர் என்னவென்றால், அதாவது ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த மேவாட் கொள்ளை கும்பல் என்பது தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டத்தினுடைய டிஐஜியாக இருக்கக்கூடிய திரு உமா அவர்கள் தலைமையில் ஒரு தனிப்படை அமைத்து இவர்கள் குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்றாங்க. அதாவது இந்த கொள்ளை கும்பலோட பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, டெல்லி, கேரளா, ஹரியானா இது போன்ற மாநிலங்களுக்கு வந்து சரக்கு எடுத்துட்டு வர்றது. அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட ஜாமான் அந்த மாதிரி பொருட்களை வந்து ஏற்றி கொண்டு தமிழ்நாடு, கேரளா இது போன்ற மாநிலங்களுக்கு வந்து கடைகளுக்கு வந்து சப்ளை பண்றது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த சரக்குகளை ஏற்றிட்டு வரும் பொழுது அதன் பின்னாடியே ஒரு கார், அதாவது அந்த கண்டெய்னருக்குள்ள இருந்த கார் வந்து திருடப்பட்ட கார்ல இவங்களோட சொந்த கார் தான். அதாவது அந்த லாரி எடுத்துட்டு ஒரு கும்பல், அது பின்னாடியே இந்த கார் எடுத்துட்டு ஒரு கும்பல். அதாவது இந்த சரக்கு எடுத்துட்டு வரான் பாத்தீங்களா லாரி, இவன் வந்து என்ன பண்றான்னா அவனோட வேலையை சரியா பாத்துறான். பொருள் எடுத்துட்டு வரான், ஏதோ ஒரு கம்பெனியில போய் சப்ளை பண்ணிட்டு அவனோட வேலையை பார்த்துட்டு இருக்கான். ஆனா இந்த கார்ல வர கும்பல் என்ன பண்றாங்கன்னா அப்படியே வாட்ச் பண்றானுங்க. அதாவது எங்கெங்கெல்லாம் ATM வந்து ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாம இருக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்றாங்க. இதுல ஒரு என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, இவனுங்க முழுக்க முழுக்க ஏடிஎம்களை மட்டும்தான் கொள்ளையடிக்கிறாங்க. மற்ற எந்த ஒரு வீடுகளோ இது போன்ற விஷயங்கள்ல வந்து அவங்க இறங்குறதுல முழுக்க முழுக்க ATM இயந்திரங்களை மட்டும்தான் கொள்ளையடிக்கிறாங்க. அதுல இன்னும் என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, SBI ATM மட்டும்தான் எடுப்பாங்க. அது என்னன்னு தெரியல. ஏன்னா அதுலதான் எப்போதுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. மக்கள் அதிகமாக அந்த எஸ்பிஐ ஏடிஎம்களை வந்து பயன்படுத்துறதுனால பணம் வந்து எப்போதும் குறையாது, எப்போதும் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு தான் அந்த எஸ்பிஐ ஏடிஎம்களை மட்டும் குறி வச்சு அவங்க திருடுறாங்க போல இருக்கு. அந்த கார்ல வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் கூகுள் மேப் எது எதுக்கோ யூஸ் பண்ணுவோம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குன்னு தெரிலன்னு தேடுவோம். ஏதாவது ஒரு வழி தெரியாத ஊருக்கு போகிறப்ப நம்ம கூகுள் மேப் யூஸ் பண்ணி அந்த இடத்துக்கு நம்ம போவோம். ஒரு நல்ல ஹோட்டல் எங்கேயாவது தேடணுமா தேடுவோம். ஏதாவது நல்ல சுற்றி பார்க்குற இடம் ஏதாவது இருக்கான்னு நம்ம கூகுள் மேப்பில் தேடுவோம். ஆனால் இந்த கும்பல் என்ன பண்ணுறானுங்கன்னா, இந்த ATM எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கூகுள் மேப்பில் தான் பார்க்குறானுங்க. ரொம்ப ஹைஜீனிக்கான திருடனுங்க போல இருக்கு. ஆனால் இவங்கள மாதிரியே இன்னொரு கொள்ளை கும்பல் ஒன்று இருக்கு. அதான் அந்த கொள்ளை கும்பல் பேர் வந்து சந்தாரா கொள்ளை கும்பல். அந்த கொள்ளை கும்பலோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்லைன் மோசடி. அதாவது எப்படின்னா, ஒரு போலியான ஒரு முகநூல் கணக்கை தொடங்கி அதன் மூலியமா பணத்தை திருடுறது.
இந்த வாட்ஸ்அப்ல வந்து பெண்களை ஆபாசமா வீடியோ கால் பேச வச்சு அது மூலியமா வந்து ஆண்களை மிரட்டி பணம் பெறுவது, இது போன்ற பல்வேறு குற்ற பின்னணியை ஆன்லைன்ல மட்டும் செய்வானுங்க. அவனுங்க வேற எந்த மாதிரியும் திருட மாட்டானுங்க. ஒன்லி ஆன்லைன் மோசடி மட்டும்தான். ஆனா இந்த மோசடியில ஈடுபடுற எவனுமே 10வதுக்கு மேல படிச்சிருக்கவே மாட்டானுங்க. இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, உலகம் முழுமைக்கு எப்படி ஆன்லைன்ல மோசடி பண்றாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இவனுங்க வந்து இணையதளம் மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஏதோ ஒரு வழியை கையில் எடுத்து அது மூலியமா வந்து ஆன்லைன்ல மட்டும் திருடுவானுங்க. இந்த கொள்ளை கும்பல் வந்து கண்டே பிடிக்க முடியாது. அதாவது ஒரு குற்றவாளியை நேர்ல போய் பிடிக்கிறதே ரொம்ப ரிஸ்க்கு. ஆனா ஆன்லைன் வந்து எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பேர் வந்து ஆன்லைன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல போய் ஒருத்தனை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயம்தான். அதே போல் ஒரு கும்பல் தான் இந்த மேவாட் கொள்ளை கும்பல். இதே போல் தமிழ்நாட்டில் வந்து ஒரு கொள்ளை கும்பல் இருந்தது. இது ஊடகங்களில் வெளிவந்த செய்தி. அதாவது இந்த தண்டுபாளையா அப்படிங்கிற ஒரு கொள்ளை கும்பல். இவங்களோட வாடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீரன் படத்துல வர அதே பாணி தான். அதாவது தனிமையில் இருக்க வீடுக, ஆள் நடமாட்டம் அதிகமா இல்லாத வீடுகளில் வந்து அந்த வீட்டுக்குள்ள அந்த தீரன் படத்துல வர அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நபர்களை வந்து அடிச்சு கொன்னுட்டு அங்க இருக்கக்கூடிய நகை பணம் எல்லாத்தையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு வர்றது, அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து பாலியல் வல்லுறவு செய்யறது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற ஒரு கொடூரமான புத்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த யாரை கொலை பண்றாங்களோ அவங்களோட தொண்டையை வந்து அறுத்துட்டு அந்த தொண்டையில உயிர் போறப்போ ஒரு சத்தம் வருமா, அந்த சத்தத்தை வந்து ரசிக்கிறது தான் அவங்களோட கூட்டமா உட்காந்து அப்படியே பார்த்து ரசிப்பானுங்களாம். இதுதான் இவங்களோட ஒரு பழக்கமா. இது குறித்து நிறைய யூடியூப்ல, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க யூடியூப்ல வந்து இந்த தண்டுபாளையா கேங்கை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப்ல இருக்கு, இன்னமும் இருக்கு. நம்ம பொய்யான செய்தி எதையும் நம்ம சொல்லலை. நம்ம செய்தித்தாள்கள்ல படிச்ச, நம்ம யூடியூப்ல வந்து பார்த்த வீடியோவின் தரவுகள் அடிப்படையில தான் நம்ம பேசுறோம், சரிங்களா? அதாவது நம்ம வடமாநில கொள்ளை அப்படின்னு பேசினாலே என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி இவங்களுக்கு அப்படின்னு சிலர் நம்மளை விமர்சிப்பாங்க. நம்ம எல்லா வடமாநில தொழிலாளர்களையும் நம்ம வந்து கொச்சப்படுத்தலை. ஆனா எல்லா வடமாநில தொழிலாளர்களும் நல்லவங்க இல்லைன்றதும் இது போன்ற சம்பவங்கள் வந்து நமக்கு நிரூபணமாகுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ குற்றச்சம்பவங்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா, இந்த லலிதா ஜுவல்லர்ஸை வந்து திருடுனாங்க. அந்த ஒரு செவுத்துல ஓட்டையை போட்டு இந்த முகமுடியெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு போய் திருடினாங்க. அந்த திருடர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா முகமுடி அணிஞ்சிருந்தாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியல. திருவாரூர்ல போற வழியில ஹெல்மெட்டுக்காக போலீஸ் வந்து பிடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க ஹெல்மெட் போடல போல இருக்கு. சரி, போலீஸ் இந்த பக்கம் பிடிக்கிறாங்கன்னு வண்டியை திருப்பியிருக்காங்க. என்னடா அது வந்தா ரெண்டு பேர் போறாங்கன்னு சொல்லி போய் பிடிபடும் போது அவங்க பிடிபடுறாங்க. அவங்க யாரும் போலீஸ் வந்து தாக்கவோ முயற்சிக்கல, மாட்டிட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து நகைகள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. ஆனா இவனுங்க அப்படி கிடையாது. இவனுங்க என்ன பண்றாங்கன்னா காவல்துறையை தாக்க முயற்சிக்கிறாங்க. அதாவது நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இங்க தமிழ்நாடு இது போன்ற இடங்கள்ல தான் வந்து போலீஸுக்கு வந்து பயப்படுறாங்க. இதே நார்த்ல எல்லாம் போனீங்கன்னா போலீஸ்க்கு வந்து இவனுங்க பயப்படவே மாட்டானுங்க. எந்த ஒரு அரசு அதிகாரிக்குமே இவங்க மதிக்க மாட்டாங்க. அதான் பாத்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்டே பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் எடுக்க மாட்டாங்க.
அதாவது பெரும்பாலும் சட்டத்தை வந்து யாருமே இவங்க பெருசா மதிக்க மாட்டாங்கன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையும் கூட. எனவே தமிழ்நாடு காவல்துறையினுடைய இந்த செயல் இன்றைய தினம் பாராட்டுக்குரியது. ஆனால் மிகப்பெரிய ஒரு கொள்ளை கும்பலை வந்து இன்றைய தினம் தமிழ்நாடு காவல்துறையானது கைது செய்துள்ளது. இதற்கு நாம் மனமாற காவல்துறையை பாராட்டியே தான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம காவல்துறை ஏதாவது ஒரு தப்பு பண்ணாத நம்ம சுட்டி காட்டுறோம். ஆனா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஏன்னா இந்தியா முழுமைக்கும் எவ்வளவோ காவல்துறை கண்ணில் வந்து இந்த கும்பல் வந்து விரல விட்டு ஆட்டியிருக்கு. ஆனா அந்த கும்பலை வந்து இன்றைய தினம் இந்த கும்பலை வந்து தமிழ்நாடு காவல்துறையானது கைது செய்தது மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு செயலாக தான் நம்ம பார்க்கிறோம். எனவே மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.